எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தலை முதல் கால் வரை மருந்தாகக்கூடிய ஒரு விதமான கீரைங்க. அந்த கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு வல்லாரை கீரைங்க. இந்த நாட்டு வல்லாரை கீரை மிகவும் மருத்துவ குணம் நிறைஞ்ச கீரைங்க. பொதுவாக வல்லாரை கீரைனாலே ஞாபக சக்திக்கு தான் சிறந்ததுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லைங்க, இது பலவிதமான வியாதிகளுக்கு மருந்தாக இருக்குங்க. இந்த கீரையை நம்ம எப்படி பயன்படுத்தணும், இந்த கீரையினுடைய நன்மைகள் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல வல்லாரைக்கீரையை சுத்தமாக அலசி தண்ணீர் இல்லாமல் நிழலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிடலாங்க. அந்த பொடியை தினமும் தூங்கி எழுந்தவுடன் வல்லாரை பொடியை கொண்டு பல் துலக்கினா பற்கள் சுத்தமாகவும் ஈறுகள் பலம் பெறும், வாய் துர்நாற்றம் சரியாயிருங்க. தினமும் இட்லி தோசைக்கு வல்லாரை பொடியை இட்லி பொடியாக பயன்படுத்திக்கலாங்க. அதுக்கு மிளகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சிறுபருப்பு, துவரம்பருப்பு, காய்ந்த மிளகாய் இவை அனைத்தையும் வறுத்தெடுத்து அதை பொடி பண்ணிட்டு நல்லெண்ணெயுடன் பூண்டு தட்டி சேர்த்து சாப்பிட்டோம்னா மிகவும் சுவையாகவும் ஆரோக்கியமான உணவாகவும் இருக்குங்க. பச்சையான வல்லாரை இலையுடன் இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய், வறுத்த பருப்புகள், மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம், புளி இல்லாமல் தக்காளி சேர்த்து சட்னியாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. மூளை சோர்வு, மந்த நிலை நீங்கி ஞாபக சக்தி அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குங்க. தினமும் தூங்குவதற்கு முன்பு ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் வல்லாரைக்கீரை பொடியை கலந்து சாப்பிட்டோம்னா வாய்ப்புண், தொண்டை புண், சளி, இரும்பல், இளைப்பு, தொண்டைக்கட்டு, குடல் புண், வயிற்றுப்புண், மலச்சிக்கல் இவை எல்லாமே சரியாயிருங்க. அது மட்டும் இல்லாமல் குடல் புழுக்கள் எல்லாம் வெளியேறிடுங்க. கண் எரிச்சல், கண் நீர் வடிதல், நிறைய ஃபோனை பார்க்குறோம், ஸோ கண் சம்மந்தப்பட்ட அத்தனை வியாதிகளும் சரியாயிருங்க. கண் நரம்புகள் பலப்படுங்க. காச நோயாளிகளுக்கும் சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கும் இது மிக நல்ல மருந்தாக பயன்படுங்க. ஜீரண சக்தியை அதிகரிக்கும், பசியின்மையை போக்கி நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியாக பயன்படுங்க. தொடர்ந்து 48 நாள் சாப்பிட்டு வந்தோம்னா ரத்தம் சுத்தமாகுங்க, ஹீமோகுளோபினோடைய அளவு அதிகரிக்குங்க. வல்லாரைக்கீரை பொடியை தினமும் சாப்பிட்டோம்னா ஆரோக்கியமாக வாழலாங்க. வல்லாரை இலையை அரைத்து விரை வீக்கம், வாய் வீக்கம், கட்டிகள் மற்றும் முகப்பருக்கள் மீது அரைத்து பூசி வந்தோம்னா விரைவில் சரியாயிருங்க. அது மட்டும் இல்லாமல் யானைக்கால் வியாதியினால் அவதிப்படுறவங்க கூட இந்த இலையை பத்து போட்டு வந்தாங்கன்னா அதனுடைய நோய் தாக்கம் குறையுங்க. வல்லாரை இலையை கீழாநெல்லி இலையுடன் அரைத்து ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா சிறுநீர் கழிக்கும்போது ஏற்படக்கூடிய எரிச்சலானது சரியாயிருங்க. ஒரு கைப்பிடி வல்லாரை இலையை 100 ml நல்லெண்ணெயுடன் சேர்த்து தைலமாக காய்ச்சி வாரத்தில் 2 முறையாவது தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா தலைவலி, உடல் சூடு, நீர்க்கோற்றல் இவை எல்லாமே சரியாயிருங்க. அப்புறம் நாங்கள் இவ்வளவு மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த வல்லாரைக்கீரையை தினமும் வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வோம். எல்லாருமே நல்லா இருப்போங்க. நன்றி, வணக்கம்.